நண்பா, உன் வாழ்வில் என்றாவதொரு நாள் புலிகள் கூட்டமாக வேட்டையாடியதை பார்த்ததுண்டா? புலிகள் எப்போதும் தனிமையை விரும்பும் உயிரினங்களாகும். அவை காட்டில் தனித்தே வாழும், தனித்தே வேட்டையாடும். ஆனால் அத்தனிமை என்றும் அதன் பலவீனமாக இருந்ததில்லை. ஓர் புலி ஓர் சிங்கத்தை ஒரே அடியில் கொன்றுவிடும் அளவுக்கு பலம் மிக்கது. தன்னந்தனியே நின்று காட்டெருதுகள் போன்ற ஆக்ரோஷமான இரையையும் வேட்டையாடக்கூடியது. காட்டில் பெரும் நிலப்பரப்பையே தனித்து ஆளக்கூடியது. புலிகள் உயிர் வாழ்வதற்கு எவருடைய தயவையும் எதிர்பார்ப்பதில்லை. அவை தன் வெற்றிக்காக அடுத்தவரிடம் கையேந்தி நிற்பதில்லை. பொதுவாக இவ்வுலகில் தனிமை என்பது பலவீனத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் காட்டில் தனிமையில் வாழும் மிருகங்களே அதிக பலம் மிக்கவையாகவும் புத்தி கூர்மை கொண்டவையாகவும் இருக்கின்றன. அவை தன்னை பாதுகாப்பதற்கோ தனது இலக்குகளை அடைந்து கொள்வதற்கோ வேறு எவரது உதவியையும் நாடி நிற்பதில்லை. நிச்சயம் இங்கு சில மனிதர்கள் சிங்கம் போன்றவர்கள். அவர்கள் மீது எப்போதும் அடுத்தவர்களின் கவனம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அவர்களுக்கு உதவி செய்ய பலர் இருப்பார்கள். அவ்வுதவிகளைக் கொண்டு அவர்கள் கம்பீரமாக வாழ்வார்கள். இவ்வுலகம் அவர்களை வெற்றியாளர்களாக பார்க்கும், அவர்கள் மீது அன்பு செலுத்தும், அவர்களை மரியாதையுடன் நோக்கும். ஆனால் இது தவிர்ந்த ஓர் கூட்டமும் இங்குண்டு. அவர்கள் ஓர் புலியை போன்றவர்கள். எப்போதும் தனிமையில் விடப்படுபவர்கள், உதவி இல்லாமல் தத்தளிப்பவர்கள். இவ்வாறான மனிதர்களை இங்கு எவருமே கண்டுகொள்வதில்லை, அவர்களுக்கு உதவுவதில்லை, மரியாதை அளிப்பதில்லை. அவ்வாறானதொரு மனிதராக நீங்கள் இருந்தால் எனக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம் என நீங்கள் எண்ணினால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். ஓர் புலி கம்பீரமாக வாழ்வதற்கு அதற்கு எவரது தயவும் தேவையில்லை. அதை அப்புலி அறிகின்றதோ இல்லையோ அதை படைத்த கடவுள் நன்கறிவார். என்னதான் சிங்கத்தை இவ்வுலகமே கொண்டாடினாலும் வீரம் வாய்ந்தது என போற்றினாலும் நிச்சயம் ஓர் புலியுடன் மோதி அதனால் ஜெயிக்க முடியாது. ஏனெனில் ஒருவனது உண்மையான பலம் இருப்பது அவனது மனதினுள்ளேயே அன்றி பிறரது அங்கீகாரத்தில் அல்ல. நிச்சயம் அப்புகழ்ச்சிகள் அனைத்தும் வெறும் வெற்று வார்த்தைகளே. அவற்றினால் யாரும் எப்பலனையும் அடைந்து கொள்ளப் போவதில்லை. நண்பா, வாழ்வில் எனக்கு உதவி இல்லையே, பின்புலம் இல்லையே, அது இருந்திருந்தால் நானும் சாதித்திருப்பேனே என்ற எண்ணம் உன் மனதிலிருந்தால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே உண்மை, இவ்வுலகிலுள்ள கோடீஸ்வரர்களில் 90% அதிகமானவர்கள் வாழ்வில் எவ்வித பின்புலமும் இல்லாமல் மிக மிக அடிமட்டத்தில் இருந்து உயர்ந்தவர்களே. அன்று அவர்களும் உன்னைப் போல உதவியற்று தன்னந்தனியே நின்றார்கள். ஆனால் அவர்கள் அதை ஓர் குறையாக பார்க்கவில்லை, அடுத்தவரிடம் உதவி கேட்டுச் செல்லவில்லை. மாறாக அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்தார்கள். தங்களது உழைப்பின் மீதும் திறமைகளின் மீதும் நம்பிக்கை வைத்தார்கள். அந்நம்பிக்கையின் பலனையும் அடைந்து கொண்டார்கள். என்று ஓர் புலி தன் பலத்தை உணர்கின்றதோ, தன் தனிமை ஓர் சாபமல்ல வரம் என்பதை உணர்கின்றதோ, அதன் பின்னரே அது காட்டின் பலம் மிக்கதொரு உயிரினமாக மாறுகின்றது. இவ்வுண்மையை அது உணரவில்லை எனில் அதுவும் ஓர் சாதாரண பூனையாகவே வாழ்ந்து மடியும். ஆனால் என்றும் ஐந்தறிவு கொண்ட புலிகள் அத்தவறை செய்வதில்லை. ஆறறிவு கொண்ட மனிதர்களே அதை செய்கின்றார்கள்.